வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிற மாதிரி நம்ம.
நான் எங்கடா வந்தேன்? நீ தான்டா என்ன.
ஒரு மாதிரி பீதியாவே இருக்கு.
வீட பக்கத்துல வந்து கட்டாம வீடை கொண்டு எங்க கட்டி வச்சிருக்காங்க?
என்னது, அப்புறம் அப்பாவை தான் திட்டணும்.
அவன் அப்பனை விட்டுறலாம், அவங்க சித்தியோட புருஷனை தான் திட்டணும்.
ஏன் அப்பா இல்லை?
அப்பா இருக்காங்க, அவன் சித்தி வீட்டுல தானே இருக்கான். அவர் சொந்த
ஓ, சித்தி இல்லை.
அது ஒண்ணும் இல்ல, வீடியோ ஆன் பண்றதுக்கு முன்னாடியே தலைவர் ஒண்ணு கடிச்சிட்டு இருக்கான். நான் என்ன பண்ணேன், சும்மா இல்லாம அவங்ககிட்ட போயிட்டு ஒரு அதட்டு படக்குன்னு ஒரு அதட்டை எத்தனை தலைவன் ரோடுன்னு கூட பார்க்காம கத்திட்டான்.
ம். ஆ.
இருக்கிறவன் இடம் கிளம்புது கிடந்துட்டு.
ம்.
அப்புறம் அவர்கிட்ட நான் ரித்தீஷ்ட போயிட்டு அவன் சொல்றான், இன்னைக்குள்ள நான் அவரை பயமுறுத்துறேன்டா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ரித்தீஷ் என்கிட்ட சொல்லிட்டான், சரிடா அவன் பயமுறுத்திட்டான், அப்படி மட்டும் அவன் பயமுறுத்திட்டான்னா நான் ரோட்லயே அம்மனை கொண்டியா ஓடுறேன்டா அப்படின்னு அப்புறம் சொல்லி வச்சிருக்கேன்.
ம். இரு இரு, இங்க வாங்க, நீங்க வாங்க. சரி, நீங்க சொல்லுங்க. இப்போ என்ன இது ஒத்துக்கிறீங்களா நீங்க? இந்த இந்த இந்த
இல்ல ப்ரோ, இவர் வந்து என்னை வந்து வந்து சீட் பண்றாரு.
சார் பேட்டி எடுக்கிறாரு இல்ல?
நான் வந்து நார்மலா வந்து
சீ, நார்மலா பேசு.
நீங்க பயந்துட்டீங்க.
நான் பயந்துட்டேன்
வந்துட்டா மாதிரி ஆளு.
வீடியோ பய பயமுறுத்துறேன் நீங்க சொல்லி.
அங்க காட்டுறா, அங்க லைட்டை போடுங்களா தலையில. கட்டுடா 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 கட்டுடா.
பாத்ரூம் பாத்ரூம்ங்கிறான்.
இது செகண்ட் சீரிஸ். இதை திருப்பி ஆகி போயிட்டு வந்திருக்காரு பாத்துங்க.
இதேங்க பெட்ரோல் பங்கு தான் இருட்டி இருக்க பெட்ரோல் பங்குலையும் விடல ஆளு போயிட்டு வந்துட்டான்.
இல்ல இங்க வாங்க, உள்ள வாங்க. ஏய் சைலண்ட் உள்ளடா.
சார் இவருக்கு இதான் வேலை.
அங்க என்னமோ தெரியுதா அப்படி நான் இவங்கிட்ட சொன்னேன், அங்க பாரு என்னமோ ஷேடோ மாதிரி தெரியுதா பாறான்ட்டு.
ஆமாம், ஆ சாரி ரெக்கார்ட்
தலைவன் ஒண்ணு கடிச்சு இப்படியே பாத்துக்கிட்டு பின்னாடி விட்டுட்டே அப்படிதான் சொன்னேன்.
இது வந்து சீட்டிங் பயமுறுத்தினா நேரா வந்து இவர் வந்து
என்னதான் நைட் டியூட்டியா இருந்தாலும் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும்ல.
என்னடா லூசாடா, எப்படா நேரடியா வந்துட்டு சொல்ல முடியும்? சீட்டிங் பண்ணி தானே பயமுறுத்த.
இருக்கு புடிச்ச கேன மச்சான், அந்த ஆள் தான் விவரம் இல்லாம நைட்டுனா ராத்திரின்னு தெரியாம பேசிட்டு இருக்கான். நீ வக்காலத்து வாங்கிட்டு இருக்க.
வருது இன்னைக்கு வருது.
கட் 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 கட்.
நான் வேற சவால் விட்டு விட்டேன், அம்மனை உள்ளெல்லாம் நல்லா ஓட முடியாது.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
நீங்க கண்டக்ட் வேணும்ட்டு என்னை தட்டி விட்டா விட்டீங்க. அது வேற
கண்டென்ட் தேவைப்பட்டா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள் சுவாரஸ்யமா போகணும்ல. ஆனா நீ அம்மனுக்குள்ளேயே போறது எவன் பாக்குறதுன்னு தெரியல.
எல்லா கேர்ள்ஸும்
ஏன் சார் அந்த ஆசை வேற உனக்கு? ஓ, பாத்துச்சுன்னா காது துப்புங்கிற. இந்த பக்கமா இந்த பக்கமா எடுக்க என்னன்னா ஆர்வமா இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டோம். பயங்கர கேமரா எடுத்தான். ஓ, பின்னாடி உட்காந்து சீன் போடுறாப்புல. நான் லென்ஸ் கேப்பை கூட கட்டல. ஆனா போட்டோ எடுக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்குது இந்த கட்ட போட்ட சட்டை.
அவன் தான். ஏய் நந்தா,
என்ன பண்ண, ஏதோ கேமரா வச்சுட்டு என்னமோ பண்ணி என்னது பக்கத்துல பெரிய அது ஆறு இந்த பக்கம் என்னடா அப்படியே முடிய போறான். டாட்டா வேஷ்டி போட்டிருப்பாங்க. ஓ, இங்க இருந்து கொடுக்குறாங்க. என்ன இது? மந்திரக்கூடம். டேய், மந்திரக்கூடம் அஞ்சு கிலோமீட்டர் போய் மந்திரம் பண்ண போறோமா? டேய் என்னடா திருவிசநல்லூர். டேய் திருவிசநல்லூர் தான் வந்துட்டு இருக்கீங்களா? நின்னு போறாங்க.
பாத்தீங்களா?
லெஃப்டா?
சாரி, ரைட்டு ரைட் தான் ஏரியா.
ஏன்
ஓகேவா? போயிடலாமா? மோசமான ஏரியா, மோசமான ஏரியா தான். ஏதாவது ஒரு தப்பு நடக்கும் தான் உடனே ஒரு வண்டி விட்டு நடிச்சு.
என்ன என்னது தப்புனா?
ஆனா எல்லாருமே பார்த்துக்கணும். எல்லாருமே யாருமே விட்டுறக்கூடாது. ஒருத்தவன் ஏதாவது ஏதாவது ஒரு மிஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உடனே கால் பண்ணிருங்க, ஓகேவா? அங்க என்ன
நந்த கையில போன் இல்ல.
உண்மையிலே அதையும் விடக்கூடாதுண்ணே.
சரி வாங்க, ஸ்ட்ரைட்டாக போகலாம்.
சரி ஓகே.
கிளம்பு கிளம்பு,
அப்புறம் ஸ்டார்டிங் பிளான்ஸ் முடிச்சு விட்டீங்க. என்னது வந்துடும் வடிவேல் டைலாக்ல சொல்ற மாதிரி ஆம்ப காட்ட மாட்டாங்க மாதிரி போயிட்டே இருக்காங்க. மரணம் மரணம் அப்படியே போயிட்டு இருக்காங்க.
வெக்கமா இல்ல? நீங்க என்ன பீப்புக்கு?
இவனா பார்த்தாதான் டர்றாகுது. இந்த இடம் தானா? இந்த இடம் தானா? என்ன நாய் அது கூப்பிடுற மாதிரியே இல்லை. இந்த இடமே ரொம்ப இருட்டா நல்லா இருக்கும். ஓ ஓ டர் ஆகுதுதான் உண்மையாவே. நைட் வாட்ச்மேன் மாதிரி ஊர் ஊரா நைட்ல சுத்துறது ஒரு மாதிரி ஃபீலாக தான் அது. பகல்ல இந்த சைடு வந்தா கூட தெரியாது பாரு, நைட்டு மார்க்கமாக தான் இருக்கு. சரியா லாஸ்டா நாங்கள் போறோம். என் பின்னாடி வந்து பைக் ஓட்டுற தம்பி அவ்வளோதான் அள்ளு விட்டுரும். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே முன்னாடி
ஆல்ரெடி குண்டி கலங்கிருச்சுண்ணே.
அது.
குண்டி கலங்கிருச்சுடா.
அமால் டுமால்.